பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் காஷ்மீர் பயணம். பாகிஸ்தான் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட இடங்களில் ஆய்வு நடத்த திட்டம். தமிழக அரசின் முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்புவின் தந்தை வெங்கடாச்சலம் மறைவுக்கு anbumani ramadoss இரங்கல். கடலூர் சிப்காட் தொழிற்சாலையில் கொதிகலன் வெடித்து விபத்து. அருகில் உள்ள வீடுகளில் இருந்தவர்கள் 20 பேர் மருத்துவமனையில் அனுமதி. அரியலூரில் மூளைச்சாவடைந்த பாக்கியராஜ் என்பவரின் உடல் உறுப்புகள் தானம். உடலுக்கு அரசு மரியாதை. மருத்துவர்கள், செவிலியர்கள் அஞ்சலி. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் உடுமலைப்பேட்டை அருகே பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகளுக்கு தடை. ராணிப்பேட்டை அருகே மனைவியின் திருமணத்தை மீறிய உறவால் உறவினர்கள் 3 பேரை வெட்டி கொன்ற பாலு என்ற விவசாயி கைது. திமுக அமைச்சர்கள் அனைவரும் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பாதித்து விட்டதாக முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji புகார். தேனி மாவட்டம் தேவாரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்ற 18 மாடுகள் அரசு பேருந்து மோதி உயிரிழந்த பரிதாபம். தங்கம் விலையில் அதிரடியாக பவுனுக்கு 1560 ரூபாய் சரிவு. ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 68,680 ரூபாய்க்கு விற்பனை. பாகிஸ்தான் தான் துருக்கியின் உண்மையான நண்பன் என அதிபர் எர்டோகன் திட்டவட்டம். எதிர்காலத்திலும் துணை நிற்போம் என உறுதி.